நிதிஷ்குமார் ரெண்டு காலில் நிற்கிற மத்திய அரசு மோடி அரசுக்கு அங்க தோல்வியை கொடுத்தார்கள் மக்கள். எந்த அயோத்தியாவில் கல் நட்டு நட்டீங்களோ, அங்க கோயிலை கட்டினீங்களோ, தோக்கடித்தார்கள் அந்த மக்கள். அயோத்தியான்னு சொல்லாமா நீங்க அந்த வார்த்தையை? இங்க இருக்கின்ற அருமை உடன்பிறப்புகள் உங்களோடு பிறந்தவங்க இங்க தமிழகத்தில். நயினார் நாகேந்திரன் இன்னொரு தடவை அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. எந்த காலகட்டத்திலும் இந்த பெரியார் பிறந்த மண்ணில் எந்த மத கலவரமும் வரவே வராது. அதற்காக அந்த முயற்சியை கையில் எடுக்காதீர்கள். மொழிக்காக போராடிய ஒரே மாநிலம் தமிழகம் 1965 உலகத்திலே கிடையாது. நெக்ஸ்ட் பங்களாதேஷ். நீங்க அந்த வேலையே வேண்டாம். நீங்க பிறந்து வளர்ந்த இடத்தை பாருங்க, தலைவர்களை பாருங்க, தந்தை பெரியாரை திரும்பி பாருங்க, பேரறிஞர் அண்ணாவையும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரையும் பாருங்கள். அம்மா கொடுத்த பிச்சை தான் இன்றைய தினம் வளர்த்து உங்களை பிஜேபி தலைவராக்கி இருக்கிறது. சொல்லவே சொல்லாதீங்க அயோத்தியான். மதுரை மக்களை பொறுத்தவரை அங்கிருக்க இஸ்லாமிய சகோதரர்களையும் சரி, அங்கிருக்கின்ற இந்துக்களையும் சரி, அங்கிருக்கின்ற கிறிஸ்துவ மக்களையும் சரி, நான் பாதம் பணிந்து வேண்டி வணங்குகிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த மதத்தை சார்ந்தவர்களும் இதை கையில் எடுத்து இஷ்யூ பண்ணி கலாட்டாவில் இறங்கவே கிடையாது. எல்லோரும் அமைதியா இருக்காங்க. பெஞ்சில் ஒரு தீர்ப்பு வருது, சிங்கிள் ஜட்ஜ் ஒரு தீர்ப்பு கொடுக்கிறாரு, வக்கீலுக்கு தெரியும். அது அடுத்து சுப்ரீம் கோர்ட் போயிடுச்சு. என்னை பொறுத்தவரை நான் தமிழக அரசிடம், மாண்பு முதல்வரிடம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அயோத்தியாவை கோயிலை இடிக்க அத்வானி போன காலத்திலே இருந்து, அவர் விபி சிங்கால் கைது செய்யப்பட்டு தடுக்கப்பட்ட காலத்திலிருந்து பிரதம மந்திரி அனுமதிக்கவில்லை. விபி சிங் ஆட்சியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார், பரவாயில்லை அப்படின்ட்டு போயிட்டார். மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க தலைவர். வெளியிலிருந்து உள்ள லீடர்களை உள்ள விடவே விடாதீங்க மதுரையில். அது புகழேந்தியா இருந்தாலும் சரி, வேறு எந்த கட்சி தலைவர்களும் மதுரை உள்ளே செல்லக்கூடாது, எந்த கூட்டமும் நடத்தக்கூடாது. பிரஸ் கூட வேண்டி கேட்டுக்கிறேன், இது இஷ்யூ பண்ணாதீங்க. எங்க அடிச்சு கொல்லணும், எங்க கொலை வெறியா நடக்கணும், ரத்த ஆறு ஓடுன்னு கனவு காண்றானுங்க. ஆகவே மற்ற கட்சிகள் தலைவர்கள் அங்கே உள்ள போகக்கூடாது. அங்க இருக்க ஒரு கமிட்டியை போட்டு அத்தனை மதத்தை சார்ந்தவர்களை உட்கார வைத்து அவர்கள் முடிவெடுத்து இங்க தீபம் ஏற்றணுமா அங்க தீபம் ஏற்றணுமா அவங்க ஏற்றிக்கிட்டோம். ஆகவே இல்லாத பிரச்சனையை உருவாக்கி குளிர்காய வேண்டாம். இதுதான் எங்களுக்கு தலைவரும் அம்மாவும் சொல்லிக் கொடுத்தது. நயினார் நாகேந்திரன் பண்ணையார் மேல எனக்கு ஒன்றும் தனிப்பட்ட கோபம் இல்லை. அயோத்தி என்ற வார்த்தை யூஸ் பண்ணதால நான் சொன்னேன். ஆகவே அந்த அன்பு நண்பர் எங்கிருந்து வந்தோன்றதை நீ யோசனை பண்ணி பேசணும். ஆகவே இதற்காக ஒரு கட்சி முயற்சிக்கு மேனால் அந்த கட்சி தமிழகத்திலே இருக்கவே முடியாது. காலும் ஊன முடியாது, கையும் ஊன முடியாது, பாயிலையும் படுக்க முடியாது, காலி பண்ணிடுவாங்க இந்த மக்கள். ஒரு கர்நாடகாவில் ஒரு இன்சிடென்ட் ஆச்சு, இதே மாதிரி கோயில் பக்கத்தில் மசூதி இருக்கு, இடிக்கிறேன்னு ஒரு கும்பல் உள்ள போச்சு. ஒன் ஆஃப் the place என்ன நடந்தது தெரியுங்களா? அந்த ஊர்ல மொத்தம் 25,000 பேர் இருந்தாங்க. 25,000 பேர் திரண்டு அந்த ஊர் வெளியில நின்றுட்டு உள்ள நுழைஞ்சு அடிச்சு நொறுக்கிட்டு வந்துட்டாங்க. போடா வெளியே, இங்க நாங்க மசூதிக்கு போறோம், அவங்க வந்து கோயிலுக்கு வராங்க, நாங்க அண்ணன் தம்பியை வாடுறோம், எங்கடா கெடுக்க வந்தீங்க நாய்களா, போங்கடா வெளியில. அடி வாங்க மோடி வந்த காட்சியை கர்நாடக மண் நிரூபித்தது. வேண்டாம் சார்.
ஆனா இங்க ஒரு நீதிபதியே
நீங்க நீதி அரசரை பத்தி நீதிபதி துணையா இருக்காரு, நீதிபதி தப்பு பண்ணல சார், the judgement delivered கொடுத்தாச்சு, அது சரியில்லைன்னா அடுத்தது நீங்க அப்பீல் போறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கு. நீதிபதியை கிரிட்டிசைஸ் பண்றது எப்படி ஏத்துக்க முடியும்? அவருடைய கண்ணோட்டத்தில் கொடுத்துருக்காரு, நீங்க முடியலன்னா அப்பீல் போங்க. ஏற்கனவே ஒரு பெஞ்சு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, இப்ப சுப்ரீம் கோர்ட் போயிருக்கீங்க, அவரை போய் கண்ணா பண்ணான்னு பேசுறது எதுக்கு?
அது இறுதி தீர்ப்பும் இல்லை, இது இறுதி தீர்ப்பும் அல்ல.
அவரு அது இறுதி தீர்ப்பும் அல்ல. ஆகவே என்ன, யாரை வேணாலும் திட்டலாம், யாரை வேணாலும் பேசலாம். விஜயை திட்டலையா? மைக் போட்டு திட்டிட்டு இருக்கான, வாயில வந்தாலும் ஆ ஊ ஆ ஊ அப்படின்னு. அது மாதிரி தான் என்ன பண்றது சொல்லுங்க பாப்போம்.
சார், அடுத்த கட்டமா உங்க நடவடிக்கை என்ன? அதிமுகவை மீட்கிறதுக்கு ஊரெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணணும்னு சொன்னீங்க. இது வரைக்கும் அதெல்லாம் ஒரு இம்மி அளவு கூட நடக்கல
இல்லை, நீங்க தப்பு தப்பா பேசுறது ஒரு தொழிலா போச்சு.
சார். ரேடிசன் ஹோட்டல்ல பிரஸ் மீட்டை வச்சு நீங்க என்ன சார் சொன்னீங்க?
கேளு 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 சார், கேளுங்க சார். ரேடிசன் ஹோட்டலில் மாத்திரம் இல்லை, பட் தெரிஞ்சுக்கோங்க, அசோகர் ஹோட்டலில் சாரி மெட்ராஸில் பெரிய கூட்டத்தை போட்டேன், எல்லா டிஸ்ட்ரிக்டும் போனேன், லெட்டர் எழுதியிருக்கேன், இப்பயே காப்பி தரேன், எல்லா லீடருக்கும் எழுதுறேன். ஒத்து வர மாட்டாங்க. ஏன் ஒத்து வர மாட்டேன்? எல்லாத்தையும் சேர்த்துட முடியும். நீங்க கேட்டது நல்ல கேள்விதான். ஒருத்தர் ஒத்து வர மாட்டேங்கிறாரு, எடப்பாடிக்காரர் ஒத்து வர மாட்டேங்கிறார் பழனிசாமி. அவர் ஒத்து வந்தால் 10 நிமிஷத்துல இங்கே முடிச்சுட்டு வேலையை வெளியே போயிடுவேன். நான் போன்லேயே முடிப்பேன், நல்லா முடியும். ஒத்து வர மாட்டேன். என்ன பண்ண சொல்றீங்க? இதுல நான் வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொல்லலை, உங்க முன்னாடி நான் ஒத்துக்கிறேன். அதை தான் வந்தது, கொஞ்சம் லேட்டாக வந்தீங்க சாரு, வந்தது நான் அதை தான் வேதனையாக சொன்னேன். 4 குரூப்பாக போய் அம்மா நினைவிடத்தில் மாலை போடுறது கண்ணில் தண்ணி வருதுன்னு சொன்னேன். இதுக்கு மேலே நான் என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க?
அவர் மட்டும்தான் அதிமுகன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா நீங்க வந்து இல்லைங்கிறீங்க. அவருக்கு பின்னாடி தான் அதிமுக இருக்கு, முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க. அவரே சொல்லிட்டு இருக்காரு, நாங்க மட்டும்தான் அதிமுக, வேற யாருமே கிடையாதுன்னு சொல்றாரு. 100% அப்படின்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி.
ஏன் சார் ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல? ஏன் சார் ஒரு தேர்தலில் கூட ஜெயிக்கல? 2 தேர்தலில் புறமுதுகு காட்டி ஏன் சார் ஓடணும்? விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு பை எலெக்ஷன்லையும் நீங்கள் தான் சார் ஸ்ட்ராங்கு. 6000 ஓட்டு தானே சார் வித்தியாசம் விக்கிரவாண்டியில், கொஞ்சம் தானே வித்தியாசம் டெபாசிட் போகிறதுக்கு ஈரோடில். அப்புறம் ஏன் நீங்கள் எங்கேயுமே ஜெயிக்காம நான் வருவேன் நான் வருவேன்னா இங்கே விஜய் கலக்கிட்டு இருக்காரு, என்ன பண்ணுவீங்க இப்போ? தாவேகாவினுடைய தலைவர் ஃபிகர் தானே ஓடிக்கிட்டு இருக்கு எல்லா இடத்துலையும். நேற்று சம்பத் போயிட்டாரு, முந்தா நேத்தி KA. Sengottaiyan போயிட்டாரு. இந்த கட்சிகள்ல இருந்து நகர்ந்து நகர்ந்து போறாங்க. எப்படி தடுக்க போறீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
அவர் போனவங்கெல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்றாரு. யார் யார் போகணும்னு என் லிஸ்டே இருக்கு, அவங்க கிட்ட லிஸ்டே இருக்கு அப்படிங்கிறாரு.
அவர் கரெக்ட், சூப்பரான சூப்பரா சில நான் 60 இப்ப படிச்சு உங்கள்கிட்ட காமிச்சிட்டேன்.
நீங்க ஒரு லிஸ்ட் சொல்றீங்க, அவர் ஒரு லிஸ்ட் சொல்றாரு.
பழைய மந்திரி, பழைய எம்பி, பழைய எம்எல்ஏ நான் படிச்சு காமிச்சிட்டேன். யாராவது ஒருத்தர் வந்திருக்கார் திமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியை தலைமை ஏற்று நீங்க சொன்னீங்கன்னா நான் மன்னிப்பு கேட்டு வெளியே போயிடுவேன். ஏன் வர மாட்டேன்றாங்க?
முதல்வர் துணை முதல்வர் வந்து எடப்பாடி பழனிசாமி
பக்கத்துல செம்மலை மாத்திரம் தான் இருப்பார் அண்ணா, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு வரணும் இல்ல? 4.5 வருஷத்துல ஆட்சியில் இருந்தீங்க, வரணும் இல்ல? அம்மா இருக்கும்போது எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க சொல்லுங்க சார். நியாயமா சார் இது?
அப்ப வருகின்ற தேர்தல் வந்து விஜய் மாதிரி தாவேக்காக்கும் திமுக தான் இருக்குமா?
உங்களுக்கு ஏன் சந்தேகம்? ஏன் சந்தேகம்?
நீங்க எப்ப சார் டிவிகேல சேர போறீங்க?
பாருங்க எப்படி எங்க ஆள் சும்மாவே இருக்க மாட்டாங்க. அடுத்து டிவி கேவல ஒன்று சொல்றேன் சார் ஓப்பனா, உடனே நீங்க இப்படி எடுத்துக்காதீங்க. 11 வருஷம் கேஸ் நடத்தினேன், வெற்றியை வாங்கி கொடுத்தோம். எனக்கு பிணையை கொடுத்த அம்மாவுக்கு அந்த வாய்ப்பு அந்த தாய் கொடுத்துச்சு, எல்லாம் நடந்தது. எந்த அரசு பதவியில் நான் இல்லை, அதிமுக தொண்டனா இருக்கேன். பச்சை கீழே சைன் பண்ணல, கொள்ளடிக்கல, கெட்ட பேர் இல்லை. நான் எங்கே வேணாலும் போகலாம் பிரதர். தாவேக்காவுக்கு போகலாம், இன்னொரு கட்சிக்கு போகலாம், என்னை யாரும் கேட்க முடியாது. அந்த கட்சியில் அனுபவிச்சுட்டு கொள்ளடிச்சிட்டு எம்பியா இருந்துட்டு எம்எல்ஏவா இருந்துட்டு அந்த முகாந்திரத்தை தேடி தன்னை வளர்த்துக்கிட்டு இருக்கான் பாருங்க, அவன் போகும்போது தான் துரோகமாகும்.
செங்கோட்டையன் வந்து அதிமுக துரோகம் பண்றாரு.
செங்கோட்டையன் துரோகம் பண்ணாருன்னு நான் சொல்ல வரல. அவரை போட்டு இல்லை, அவன் கரெக்ட், அவரை போட்டு இருக்குன்னா என்ன பண்ண முடியும்?
நீங்க தான் சொன்னீங்க
எவ்வளவுதான் இருக்கிறது. அப்புறம் கட்சி விட்டு எடுத்து அவர் எங்க போவார்? கட்சி விட்டு எடுக்காம நீங்க வச்சிருந்து பார்த்துருக்கணும். கட்சி விட்டு எடுக்கணும்.
சார். நீங்களா ஒரு வருஷம் 2 வருஷம் 4 வருஷமா போராடுறீங்க. அவரு ஒரு மாசம் கூட போராடாம கட்சியை விட்டு போயிட்டாரு. அவர் என்ன போராடினாரு, அவர் போராடினாரு சொல்றீங்க.
இல்லை, அது வந்து அது இல்லை இல்லை அது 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 வந்து அன்னைக்கு தேதியை குறிச்சாரு, 10 நாள்னாரு. அப்புறம் திருப்பி எல்லாத்தையும் போய் சந்திச்சாரு. சந்திச்ச பின்னாடி தான் அவருக்கு புரியுது செட் ஆகாது அப்படின்னு 3 பேர்த்தையும் போய் தேவரையா பிறந்தநாள் அன்னைக்கு போய் பார்த்தாரு. அதுக்கு பின்னாடி ஒரு டிசிஷன் எடுத்துட்டு அவர் ஒரு ரூட்டை பார்த்து போயிட்டாரு. அது எனக்கு அதில் வந்து அவர்கிட்ட கேட்டேன். அன்னைக்கு நான் வந்து எந்த உடன்பாடு இல்லை, இப்போ எடுக்கல முடிவுன்னாரு. அவர் அந்த கட்சிக்கு போயிட்டார். நம்ம என்ன பண்ணுறோம்? இண்டிவிஜுவலாக
நீங்க காலையில கேக்குறீங்க அந்த மாதிரி முடிவு எடுக்கணும்னு சொல்றாரு.
அதிமுகவோட நிலைமை என்ன சார்?
அவர் மறுபடியும் சாயந்தரம் போய் சேர்றாரு. மறுபடியும் அவர் எப்படி அதிமுக துரோகம் பண்ண சொல்றீங்க?
என்னை இந்த சேலத்தில் நீங்கள் பல வருஷமாக பார்க்குறீங்க, நான் பொய் பேச தெரியல எனக்கு. அதனால் காலையில் அவரை பார்க்கும்போது அவர் என்ன சொன்னாரோ அதை டிவியில் சொல்லிட்டேன். மாலையில் உங்களை மாதிரி பார்க்குறேன். அப்புறம் தவெக தலைவர் விஜய்கிட்ட போயிட்டாரு. நம்ம என்னமோ பண்ண முடியும்? சொன்னது வேணா நான் வருத்தப்படுறேன், தப்புன்னு சொல்றேன்.
சார், அதிமுகவோட நிலை என்னதான் ஆகும்? இப்படியே போயிட்டு இருக்கா?
அதிமுக போச்சு சார், முடிஞ்சது. இனிமேல் நிலைப்பாடு இருந்தால் தானே நிலைப்பாட்டுக்கு. அவர் தலைமையில் ஒழிச்சிட்டார் அவர். இனிமேல் தொண்டர்கள் யாரும் விரும்பலை சார் இதை. சார் அவர் மாத்திரம் இல்லை, நான் சொல்றேன் இன்னைக்கு சொன்னது வைத்திலிங்க அண்ணன்.
மேடையில அறிவிக்கிறீங்க.
இவர் வந்து இல்லைன்ட்டு போறாரு. அப்புறம் அவ்வளோ பெரிய லீடர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அண்ணன் நீட்டா சொல்றாரு, இது மாதிரி இனிமேல் தேசிய முன்னணி கூட்டணி இல்லைன்னு சொல்றாரு பிஜேபியோட. அதுக்கு பின்னாடி போய் அமித்ஷாவை இவர் பார்க்கிறாரு. அப்ப அவருக்கு என்ன மரியாதை, இவருக்கு என்ன மரியாதை? நீ கேட்ட கேள்வி நியாயமானது, அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அவர் எப்படி சுத்தினாலும் திரும்பி அந்த பிஜேபி மையத்துக்கு தான் ஓபிஎஸ் எல்லாம் போறதா இருக்கு. நான் என்ன சொல்றேன், ஒரு அண்ணன் கிட்ட ஓப்பனா சொல்லிடுங்க, நான் பிஜேபி விட்டு வரமாட்டேன், நீங்க இதெல்லாம் சும்மா ட்ரை பண்ணாதீங்கன்னு. இருக்கிறவங்களாவது நல்லபடியா ஒரு முடிவு எடுக்கட்டும், அவங்க ஒரு வழிக்கு வரட்டும். ஆகவே அவர் பிஜேபிக்கு போறது யாரும் விரும்பல சார். அவர் கூட
இது அவருக்கு இப்ப ஓபிஎஸ்க்கு ஏதாவது அட்வைஸ் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? ஒண்ணு பாஜக சேர்ந்துருங்க, இல்லைன்னா அரசியல் விட்டு போயிருங்க சொல்ல வரீங்களா? ஏதாவது
நான் சொன்னா அவர் அரசியல் விட்டு போகணும், தப்பு தப்பா பேசுறீங்களே.
இல்ல சார், ஒரு முடிவு எடுக்க மாட்டேங்கிறாரு. அவர் நம்பி வந்தவங்க நீங்களும் ஒரு நம்பிலாம் நிறைய பண்ணீங்க.
அவ்வளவு பெரிய வார்த்தை சொல்ல முடியுமா?
இல்ல, அது அவருடைய இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி இல்லையா? நீங்க சொன்னது எது வேணாலும் அவர் பண்ணலாம். அவர்கிட்ட எனக்கு என்ன ரெக்வஸ்ட் அண்ணன் கேட்டேன்னா, உங்களால மற்றவங்க பாதிச்சிடக்கூடாது. ஏகப்பட்ட பேர் இருக்காங்க மாவட்ட செயலாளர், 84 யூனிட்டை போட்டோம். இதே சேலத்தில் கூட வந்து மீட்டிங் நடத்தணும். ஆகவே எல்லோரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. யாரும் அவர் ஒரு ஸ்லிப் கொடுத்தாரு, எல்லாரும் எழுதி பிஜேபி கூட போகக்கூடாதுன்னு தான் அவர் கையில கொடுத்துருக்காங்க. அவர் இப்ப போய் அமித்ஷாவை பார்த்துட்டு வந்துட்டாரு. அவர் கொஞ்சம் சீட்டும் கொடுக்குறேன்னு சொன்னதா கேள்வி எனக்கு. யார் அமித்ஷா? அது எந்த ஆங்கிள் எப்படின்னு எனக்கு தெரியல. அந்த அது மூலியமா அவர் திரும்பி பிஜேபி போனார்னா இங்கே அதிமுக இருக்க அவருடைய மாவட்ட செயலாளர்களோ மற்ற நிர்வாகிகளோ ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். இதுதான் உண்மை. கேட்கறது நிதர்சனம் உண்மை.
ஒரு மாநாடு கூட நடத்த முடியல இது வரைக்கும்.
பலமான கூட்டணியோட எலெக்ஷன் சந்திக்க போறோம் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. நீங்க பிஜேபி கூட போறனால எந்த புறம்னு சொல்றீங்க, அதான் ஒண்ணும் புரியல.
இல்லை, எந்த கூட்டணியோட போறாரா அவரு?
பலமான ஒரு கூட்டணியோட எலெக்ஷன் சந்திக்க போறோம்னு சொல்லியிருக்காரு.
என்ன பலமான கூட்டணி?
சொல்றாரு
இங்க எதுவும் தமிழகத்தில் இனிமேல் கட்சி இல்லை. எந்த எதுல கூட்டணின்னு சொல்ல சொல்லுங்க அவரை.
எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
அவங்களே டவுட்டுன்ட்டாங்க. கேப்டன் விஜயகாந்த் கட்சியை தேமுதிகவே அவங்களே சொல்லிட்டாங்க எந்த முடிவும் நாங்கள் இப்போ எடுக்கலன்னு. அவங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு தரேன்னு முதல்ல குத்தியாச்சு. அதனால அவங்களும் இல்லை. அப்ப எது பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டா அடிச்சுட்டு அப்பாவுக்கு ஓட்டு போடுறதா பிள்ளைக்கு ஓட்டு போடுறதா அங்கே இருக்கோம் தான் முடிவு பண்ணணும். அங்கேயும் பாதகம் ஏற்பட்டிருக்கு. எந்த கட்சி இருக்கு?
யாருக்கு இந்த தேர்தல் வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குன்னு சொல்றீங்க?
யாருக்கு?
யாருக்கு வெற்றி வாய்ப்பு?
That is Dravida Munnetra Kazhagam கூட்டணியோட ஸ்ட்ராங்கா இருக்கிறது உண்மை. திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் பெரிய போட்டி இருக்கும். அவர் மெதுவாக விஜய் வெளியில் வர ஆரம்பிச்சிட்டாரு. வர வர அது எழுச்சியா மாறுது. எங்க போய் முடியுங்கிறது மக்களும் காலம் தான் பேச்சும்.
ஒரு ஆட்சியே பிடிக்க முடியுங்கிறீங்க. திருப்பரங்குன்றதுக்கு இன்னும் ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்காரு விஜய்.
என்ன சார், உங்களை தயவு செஞ்சு வேண்டி கேட்டுக்கிறேன், என் பிரதரா கேட்டுக்கிறேன், அந்த திருப்பரங்குன்றத்தை மீடியா தயவு செஞ்சு விட்டுருங்க. அங்க ஒரு கமிட்டியை போட்டு மதுரை மக்களே பார்த்துக்கிட்டோம், அது வேண்டாம் தயவு செஞ்சு.
இல்ல சார், விஜய் ஒரு வார்த்தை கூட பேசலையே.
அதனோட அவருக்கு இல்ல அவரை இல்ல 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 சார்,
அப்புறம் எப்படி திமுகவுக்கும் இப்ப பாஜகவை பாசிச எதிரிங்கிறாரு
திமுக வாய்ப்பு இருக்கு.
யாருக்கு
எடப்பாடி பின்னணியில் திமுக வாய்ப்பு இருக்கு.
ஏங்க அதுதாங்க யூனிட்டியா இருக்கு. அதுக்கு தான் வாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கு. இப்ப பிரச்சனை போட்டி தவெகவுக்கும் திமுகவுக்கும். அவர் நண்பர் என்ன கேட்கறாருன்னா திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசலன்றாரு. அது இல்ல, அவர் தான் சொன்ன அதை பேசவே வேணான்றதான் என்னுடைய ரெக்வஸ்ட். சார், பெரிய மத கலவரம் ஏற்பட்டு நம்ம கண்ணு முன்னாடி நம்ம சொந்தங்கள் சாகிறத நீங்க பார்க்கணுமா அந்த நாட்டுல? வேண்டாம், அது விட்டுருங்க. வேற எது வேணாலும் என்ன கூட திட்டி கேள்வி கேளுங்க, பரவாயில்ல.
சரி சார், உங்களோட அஜெண்டா அடுத்தது என்ன சார்? உங்களோட அஜெண்டா என்னது? ஒண்ணு கடிதம் எழுதுறது, இல்லைன்னா தேர்தல் ஆணையம் போறது, இல்லைன்னா பத்திரிகையாளர் சந்திப்பு.
சார்
இதை தவிர அதிமுகவை மீட்கிறதோ இல்ல அதிமுக ஏதாவது என்னதான் பண்ண போறீங்க?
இல்ல மீட்கிறதுன்ற வார்த்தையே தவறு. யார்கிட்ட போய் மீட்டிட்டு வர்றதுக்கு அடைக்கடையில இருக்காது.
அப்ப சரியான
இல்ல இல்ல, நோ, தவறான ஆளுகிட்ட போயிடுச்சு, மீட்க முடியாது. அதை விட்டுருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அறிவிப்பு இன்னைக்கு கிட்டத்தட்ட இந்த 15 நாள் 30 நாளைக்குள்ளார அஇஅதிமுக தொண்டர்களோடு சேர்ந்து பயணம் செய்கின்ற ஒரு நிலை ஏற்படும். அது பிஜேபிக்கு எதிராக இருக்கும்.